மகாமு தஅவா, தஅவாவுடைய களம் இரக்க குணத்தோடு கையாளப்பட வேண்டிய களம். தஅவாவுடைய களம் அல்லாஹ்வுடைய அருளோடு கையாளப்பட வேண்டிய களம். இங்கே கோபத்திற்கோ விவேகத்திற்கோ தவறான வார்த்தைகளுக்கோ அல்லது சாபத்திற்கோ இங்கே இடம் கிடையாது. மகாமு தஅவா ரஹ்மா. கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் கேளுங்கள் இந்த செய்தியை. அல்லாஹ் கூறுகிறான், யாரை பார்த்து? மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். யாரிடத்திலே செல்லும்படி கூறினான் இருவரையும்? ஃபிர்அவுன். இத்ஹபா இலா ஃபிர்அவுன் இன்னஹு தகா. அவன் வரம்பு மீறியவன். அந்த ஃபிர்அவுனிடத்திலே செல்லுங்கள் மூசாவே ஹாரூனே. ஃபகூலா லஹு கௌலல் லையினா, மென்மையான வார்த்தையை கொண்டு பேசுங்கள். யார் ஃபிர்அவுன்? என்ன சொன்னான்? அனா ரப்புகுமுல் அஅலா, நான் தான் உயர்வான இறைவன் என்று சொன்னான். அந்த அப்படி அல்லாஹ்விற்கு முன்னால் கூறிய ஃபிர்அவுனிடத்தில் எப்படி பேச சொன்னான்? மென்மையாக பேசு, மென்மையாக பேசுங்கள் மூசா, மென்மையாக பேசுங்கள் ஹாரூன். கொஞ்சம் யோசியுங்கள். கத்தாத்தா சொல்கிறார்கள், அனா ரப்புக்குமுல் அஅலா என்று சொல்லக்கூடியவனிடத்திலேயே அல்லாஹ் மென்மையாக பேசுங்கள் என்று சொல்லும் பொழுது சுப்ஹான ரப்பியல் அஅலா என்று சொல்லக்கூடியவனிடத்திலே ஏன் மென்மையாக பேச மாட்டாய்? புரியுதா? திரும்ப சொல்லுமா? திரும்ப சொல்லுமா? யா அல்லாஹ், அனா ரப்புக்குமுல் அஅலா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய எதிரி இடத்திலேயே அல்லாஹ் மென்மையாக பேசு என்று சொல்லும் பொழுது சுப்ஹான ரப்பியல் அஅலா, அல்லாஹ் தான் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய அடிமை இடத்திலே சென்று ஏன் கோபத்தோடு, ஏன் விவேகத்தோடு, ஏன் தவறான வார்த்தைகளை உபயோகம் செய்து பேசுகிறாய்?